நாகாலாந்து ஆளுநராக பணியாற்றிய இல கணேசன் சமீபத்தில் மரணமடைந்த நிலையில் அந்த பதவி காலியாகியுள்ளது. அதே சமயம் மகாராஷ்டிரா ஆளுநரான C P Radhakrishnan N D A சார்பில் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனால் அவர் விரைவில் ஆளுநர் பதவியிலிருந்து விலகி இருக்கிறார். இதன் காரணமாக இரண்டு மாநிலங்களில் ஆளுநர் பதவி காலியாகும் சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இந்நிலையில் பாஜக தேசிய தலைமையகம் காலியாக உள்ள ஆளுநர் பதவிகளில் ஒன்றிற்கு தமிழ்நாடு பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவை நியமிக்கும் வாய்ப்பு உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு பின்பு இந்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுவதால் ஹெச் ராஜா ஆளுநராகும் வாய்ப்பு குறித்து அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேச்சு எழுந்துள்ளதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.